அண்ணன் படுவீக்கு. ஐயோ மனசுக்குள்ள மாட்டிக்கிட்டு மருந்த வச்சு கனவுக்குள்ள வந்து வந்து கலக்கி போட்டாயே.
கலங்குன மனசை இப்போ தெளிய வைப்பேனே, தெளிஞ்சதும் இருக்கு மறுபடி வழக்கு.
Swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, hey touch it.
Hey swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it, touch it. இது காதல் வேலை, தினமும் நடத்தி கண்ணும் வேலை, கடிச்சா பள்ளமா உரசி கண்ணும்.
உள்ளுர எதேதோ ஆயாச்சு, என்னன்னு கண்டுபிடிக்க நாளாச்சு. என்னோட பூமே நீ நூலாச்சு, எப்போதும் எங்கேயோ ஃபீல் ஆச்சு.
உள்ளூர ஏதேதோ ஜிவ்வாச்சுது, நீ உச்சி கொட்டும் மிச்சமெல்லாம் ஜவ்வாச்சுது.
இப்போ எது மேல கீழே மறந்தேதான் போச்சே. Swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, hey touch it.
Hey swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it.
திருச்சி வന്നല്ലേ തിരിக்க விட்டான் வന്നല്ലേ திருத்தி வைக்கான் வന്നല്ലേ திட்டம் உண்டല്ലേ சேட்டன் வന്നല്ലേ சேட்டை செய்ய வന്നല്ലേ பேட்ட துள்ளான் வന്നല്ലേ வேட்டையனല്ലേ.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்ட இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ராமையா
அடி.
அடி அடி அடி
தெறிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
அடி பொழிக்க வன்னல்லே, வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே. திருச்சி வன்னல்லே, திரிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே, சேட்டை செய்ய வன்னல்லே, பேட்டை துள்ளான் மன்னல்லே, வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஊராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அதில் அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நேரம் வச்சு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா ரா ராமையா நீ ராகா வாடா சேதாரந்தா, ரா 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 ராக்கம்மா அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவந்தா.
அடி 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 அடி
தெறிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே,
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே.
ஏ அறுக்கு ரெண்டரை கல்லற வெட்டிக்கம்மா, சில்லற ஒட்டிக்கம்மா, அனத்திலம்மா இல்லனா ஒத்திக்கம்மா, கொத்தா பத்திக்குமா ஓரமா ஒத்திக்கம்மா, தொட்டா பத்திக்குமா. அவன் மதக்கிற மத்தரு பத்தர முத்துர தட்டுற பொட்டலம் கட்டுற மூடுக்கண்ணா, அண்டர் கட்டுல தண்டர் கொந்தர அண்டர் வண்டர் ஜூடுக்கண்ணா, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டோடுக்கண்ணா இப்பது ஜோடு, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டோடுக்கண்ணா இப்பது ஜோடு, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் இப்பது ஜோடு.
அடி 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 அடி
தெறிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ.
ராவே ரா நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே నువ్వయ్యా అచ్చమే లేదయ్యా ఇచ్చమే నేనయ్యా మిచ్చం ఏమయ్యా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా.
திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா, கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா. சிக்கிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா, தங்கத்தில் தான் தச்சுக்கும் ஏப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா, கொஞ்சம் அடங்க வேணாம்பா, ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பாட்டு கவாலா, கொஞ்சம் டான்ஸ் கவாலா, ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా. నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా.
ஹே சொக்கமா சொக்கமா ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா டக்குலு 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 பிளாக் பஸ்டர் சாங்குமா டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா டக்குலு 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 எரியாத தாங்குமா ஜாலியில ஜிம் காணாதாமா.
ஏ சொக்கமா சொக்கமா சொக்கமா, ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா, ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா? சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா? நீ வாமா அட ஆளு நைட்டு ரோஸ் தாமா தாமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. மாமா சீட்டா மாமா சீட்டா லலிதா வசண்டலாமா வரலாமா ஸ்மாட்டா கமிட்டா நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா ரிப்பீட்டா நீ லப்ப கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா சுபிட்டா வா ஏரியாக்கே நீ ஜாமிட்டா. கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா, சைக்கிள் கேப்ல ராக்கெட்ட தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா. Bubble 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 gum பாடிமா, jolly லாஜிக்கானதாமா.
Culebra.
விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
சொக்கமா ஹே ஜாலியில ஜிம்மு கனாதாமா, ஹே மாமா பண்ணாமா போய் பார்ட்டி பண்ணலாமா? சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா? நீ வாமா அட ஆளு நைட்டு ரோஸ் தாமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
ஹாய், பிள்ளையோட பேர் என்ன? சரி, பிள்ளையோட பர்த்டேன்னு சொல்லி பிள்ளைக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது Birthday பிள்ளையோட? அஞ்சாவது Birthday. சரி, பிள்ளையோட பர்த்டேக்கு யார் கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
அப்பாவும் அப்பாவும் மாமாவும்
அப்பாவும் மாமாவும்
பாபுமா
அப்பப்பாவும். வேறு யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கு? கன கிஃப்ட் வந்திருக்கு பிள்ளைக்கு. சரியா? வேறு யார் பிள்ளைக்கு அனுப்பியிருப்பாங்க? அவர் யார்?
மது.
மது. யார் அவர் உங்களுக்கு?
சித்தா.
சித்தா. சரி, பிள்ளைக்காக வந்து கிஃப்ட்டுகளை பார்ப்போமா? பிள்ளைக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்கு. ஓகே, சரி, அது மட்டும் இல்லை, பிள்ளைக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. கேக்குக்குள்ளேயும் ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன இருக்கும் பிள்ளைக்கு? கேக்குக்குள்ளே ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, என்ன வந்திருக்கலாம்?
ஜேசிபி.
ஜேசிபி வந்திருக்கா? இல்லை, ஜேசிபியை தவிர இன்னொன்று வந்திருக்கு. பாப்போமா என்ன வந்திருக்குண்டு. அந்த ஹாப்பி பர்த்டேன்னு இருக்குல்ல, அதை மேலே பிடிச்சி இழுங்க அப்படியே. அந்த டொப்பரை மேலே பிடிச்சி அப்படியே இழுங்க. சரி, எவ்வளோ வந்திருக்கும் பிள்ளைக்கு?
கணக்கு.
கணக்கு வந்திருக்கு. எவ்வளோ வந்திருக்கும்? கணக்கு தான் வந்திருக்கு. எவ்வளோ வந்திருக்கும்?
5.
5000 ரூபாயா?
ஐயா.
ஆ, அஞ்சாவது பர்த்டேக்கு 5000 ரூபா வந்திருக்கு. அப்படியா? பிள்ளைக்காக அதில் 5000 ரூபா வந்திருக்கு. சரியா? சரி, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? பிள்ளைக்காக டெடி பொம்மை வந்திருக்குது. ஓகே, அதையும் அப்படியே வாங்கிக்கொள்ளுங்க. சரி, ஓகே, பிள்ளைக்காக இன்னும் கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஸ்பெஷலாக வந்திருக்குது. அடுத்தடுத்து பார்ப்போம் என்னென்ன வந்திருக்குண்டு. அதை அப்படியே டேபிளில் வைப்போம். சரி, அதை அப்படியே மேசையில் வச்சு விடுங்க. சரி, ஓகே, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, பிள்ளைக்காக பழக்கூடை வந்திருக்குது. ஓகே, அதையும் அப்படியே சைட்டில் வச்சுருவோம். சரியா? சரி, ஓகே, இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்கு. cake வந்திருக்கு, 5000 ரூபா காசு வந்திருக்கு, டெடி வந்திருக்கு, ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்கு. இன்னும் இருக்குது கிஃப்ட் ஸ்பெஷலாக. யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கு? வேறு யார் அனுப்புவாங்க? மிக்கி அனுப்பியிருக்காங்க. இல்லையே, வேறு? சரி, பிள்ளை சொன்ன பேரில் ஒரு ஆள் இருந்தால் யாராக இருக்கலாம்? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? பிள்ளை சொன்ன பேருக்குள்ளே அனுப்பியிருந்தாங்கண்டா.
அவ.
அவ யார் அவங்க உங்களுக்கு?
அவ.
தம்பி. சரி, பிள்ளைக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்த்துருவோம். சரியா? பிள்ளைக்காக chocolate பாஸ்கெட் வந்திருக்குது. அதையும் அப்படியே மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, வாங்கி வைங்க அப்படியே மேசையில். சரி, ஓகே, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, ரெடியா? சரி, பிள்ளைக்காக இதுக்குள்ள என்ன வந்திருக்குன்னு பார்ப்போமா? வெளியே எடுத்து காட்டுங்க பார்ப்போமா என்னென்ன வந்திருக்குண்டு. எடுங்க, கையை வச்சு உள்ளுக்க.
உடுப்பு வந்திருக்கு. எடுங்க வெளியில் பார்ப்போம். சரி, பிள்ளைக்காக ஜீன்ஸ் வந்திருக்குது. சரி, வேறு என்ன வந்திருக்கு? எடுங்க வெளியில் பார்ப்போம். சரி, ஷர்ட் வந்திருக்குது. ஓகே, அடுத்தது. சரி, ஷார்ட்ஸ் வந்திருக்கு. சரியா? ஓகே, பிள்ளைக்காக இன்னும் ரெண்டு ஸ்பெஷலான கிஃப்ட் இருக்குது. ஓகே, சரி, யார் அனுப்புவாங்க இப்போ சொல்லுங்க பாப்போம். யாராக இருக்கலாம்?
அப்பா.
அப்பா. எதனால் அப்பாவா இருக்கும்? அப்பா சொன்னாரா பிள்ளைக்கு இதை வாங்கி தரேன்னு சொல்லி? இப்படியெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாரா? இல்லையே, அப்பாட்ட இருந்து வரலையே. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
மாமா.
சரி, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட் நீ வாங்கிக்கொள்ளுங்க. சரி, அதுலேயும் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கு. இதை விட ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்றும் இருக்குது. ரெடியா? ஆனால் அதை பார்க்கும் முதல் கண்ணை பொத்தணும். இதை பார்த்துட்டு அதை பார்ப்போம். ஓகே, சரி, திரும்பி பார்ப்போமா? பிள்ளைக்காக ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்குது. ஓகே, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க முதல் பிள்ளை வரைக்கும் கண்ணை பொத்தோன்னு சொல்லும் வரைக்கும். ஓகே, அடுத்த கிஃப்ட் என்ன வந்திருக்கு? கண்ணை பற்றிக்கோன்னு சொல்லணும். என்னவா இருக்கும்? ஜீப் வந்திருக்கா?
இது வந்து போடு.
சரியா? ஓகே, பார்ப்போமா அந்த கிஃப்ட்டை? சரி, ஓகே, ஜீப் வந்திருக்கு. ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, ஓகே, எந்த இடத்துக்கு போங்க. பிள்ளைக்காக யார் யார் என்னென்ன கிஃப்ட் தந்திருக்காங்கன்னு சொல்ல போகிறோம். ரெடி? சரி, பிள்ளைக்காக கண்ணக்கு பேர் அனுப்பியிருக்காங்க. சரியா? பாப்போமா யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு பிள்ளைக்கு. சரி, பிள்ளைக்காக Chocolate பாஸ்கெட் அனுப்பினது வந்து மாமா துவா, ஃபுட் பாஸ்கெட் அனுப்பினது வந்து அதுவும் மாமா துவா, cake அனுப்பினது வந்து சித்தி சோபி, உடுப்பு அனுப்பினது வந்து அம்மா கீர்த்தி, அதோட டெடி பொம்மை அனுப்பினது வந்து விதுசன் அப்பப்பா ஃப்ரான்ஸ்லேருந்து அனுப்பியிருக்கார். அதோட ஃபோட்டோ ஃப்ரேம் அனுப்பினது வந்து அப்பா சுகந்தன், ஜீப் அனுப்பினது வந்து பிள்ளையோட அப்பா சுகந்தன். ஓகேயா? இவ்வளோ பேரும் சேர்ந்து பிள்ளையோட பர்த்டேக்காக அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, என்ன சொல்ல போகிறீங்க இவ்வளோ பேருக்கும்? சரி, ஓகே, பிள்ளையோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Giftz சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிடிச்சிருக்கு தான் எல்லா கிஃப்ட்டும்? ஓகே, ஹாப்பியா நீங்கள்? சரி, ஓகே.